கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா 57வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். பிரியமான தேவ பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, ஆமென், அவர்கள் வழிகளை நான் பார்த்து, ஆண்டவர் நம்முடைய வழிகளை கவனித்து அறிகிறார். நம்முடைய பாதைகள் செம்மையான பாதைகள் தானா? கர்த்தர் பிரியப்படுகிற பாதையிலே நாம் நடக்கிறோமா என்று அவர் நம்முடைய வழிகளை ஆமை ஆராய்ந்து அறிகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, அப்படி அவர் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து அறியும் போது அவர் நம்மை குணமாக்குகிறார். பாவத்திலும் ஆமை வியாதியிலிருந்தும் கர்த்தர் நம்மை குணப்படுத்துகிறார். மட்டுமல்ல, அவர் நம்மை நடத்துகிறார். ஆமை துக்கப்படுகிற நேரங்களிலே நமக்கு ஆறுதலை கொடுக்கிறார். ஆகவே கர்த்தர் நம்முடைய வழிகளை சோதித்தறியும் பொழுது, ஆமை அவர் வழிகளை நம்முடைய வழிகளை கவனிக்கும் போது நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமான வழிகளாய் இருக்கணும். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையிலே மரணம் இல்லை. ஆகவே நம்முடைய வழிகள் நீதியான வழிகளாய் செம்மையான வழிகளாய் இருக்கட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த நல்ல அருமையான தினத்திலும் நோக்கிப்பா ஆமே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்க வழிகள் உமக்கு பிரியமான வழிகளாய் இருக்க கிருபை தாருங்கப்பா. ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வழிகளில நாங்கள் நடக்காதபடிக்கு உமக்கு பிரியமான வழிகளிலே நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தாருங்க. இந்த நாளுடைய தேவைகளை சந்திங்க. இந்த நாளுடைய காரியங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் நன்மையாய் வாய்க்கப்படட்டும். தேவைகளை எல்லாம் சந்தித்து ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். சமாதானத்தின் கர்த்தர் கூட இருங்க. சமாதானத்தின் பாதையில நடத்துங்க. இயேசுவின் நாமத்தை தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.